ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க. எல்லாம் வாய்களை திறந்து
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
உன்னதத்தில் என் தேவன்
உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
சொல்லுமா?
உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.
சொல்லுமா?
இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா.
சொல்லுவோம்.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர்.
சொல்லுவோமா?
யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
ஆராதனை, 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 ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா,
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா.
யெகோவா ரப்பா, எங்கள் யெகோவா ரப்பா,
சுகம் தந்தீரே,
நன்றி ஐயா. எனக்கு சுகம் தந்தீரே, நன்றி ஐயா.
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன்,
முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, கரங்களை நல்லா அசைத்து உற்சாகமாக.
ஆராதனை, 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 ஆராதனை,
ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
மாதத்திலே கர்த்தர் எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி மூணுல ஒரு வார்த்தை நமக்கு சொல்லுகிறார். அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூத ஜனங்களுக்கு எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. சரியா? ஏற்கனவே அவர்களுக்கு அங்கே நியமிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் பாபிலோன் தேசத்துக்கு கட்டாயம் போக வேண்டும் என்று சொல்லி. ஆனாலும் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. ஆமென். அதுபோல் இந்த நாளிலும் ஆமென், சில நேரங்களில் கைவிடப்பட்ட சூழ்நிலை போல இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் அவர் என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். ஆகவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் ஒரு பகுதியை நாங்கள் வாசித்து நாங்கள் பலன் அடைய போகிறோம். சரியா? வாசிக்கலாம்.
நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன்?
ம். கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை, யூத ஜனங்களாகி அவர்களை பார்த்து கேட்கிறார், நான் சமீபத்துக்கு மாத்திரமா தேவன், தூரத்துக்கும் தேவன்.
தூரத்திற்கும்
ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆண்டவர் தன்னுடைய வசனத்தை அனுப்பி உங்களை நோயிலிருந்து விடுவித்து அழிவுக்கெல்லாம் தப்புவிக்கிறவராக இருக்கிறார். இந்த ஸ்தலத்திலிருந்து ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு ஆமென் ஆண்டவர் ஆமென் பரலோகத்திலிருந்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நம்ம ஆண்டவர் அவர்களை என்ன சொல்லுகிறார்? நீங்க இஸ்ரவேலை விட்டு நீங்கள் போனாலும் நான் என்ன செய்வேன்? நான் சமீபத்துக்கும் நான் என்ன வருவேன்? ஆமென். நீங்கள் தூர தேசத்துக்கு போனாலும் நான் உங்கள் தேவனாக இருப்பேன். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தைரியமாக என்ன செய்யணும்? நீங்கள் போங்க அப்படின்னு சொல்றார். ஆமீன். அவர்கள் செய்த சில காரியங்களால உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆகவே ஆமீன் அங்கே வந்து எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக அவர்களுக்கு தீர்க்க சொல்லுகிறார். ஆனால் ஆல்ரெடி அவங்களுக்கு ஃபிக்ஸ்ட் ஆகிட்டு, நீங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கொஞ்ச காலம் எழுபது வருஷங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்நிய தேசத்திலே நீங்கள் போய் இருக்க வேண்டும். ஆனாலும் நீங்கள் அந்நிய தேசத்திலே இருந்தாலும் நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன்? கைவிட மாட்டேன். நான் தூரத்திற்கு இருந்து என்ன செய்வேன்? உங்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பேன். ஆமாவா இல்லையா? கிட்டத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, நம்ம ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை வாசிங்களேன்.
நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன்.
நான் சமீபத்துக்கு மாத்திரமா தேவன் அப்படின்னு சொல்றாரு. நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானே தேவனாக இருக்கிறேன்னு, நீங்க தூரத்தில் இருந்தாலும் நான் என்ன செய்வேன்? உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஆமீன் தன்னுடைய சீசர்களை படகுகளை அனுப்பிவிட்டு அவர் ஓரமாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமீன். அப்போ அவர்கள் ஆமீன் அந்த கடலிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆமீன். அவர்களால் என்ன செய்ய முடியாது? ஆமீன். அவர்களால் தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு நிர்பந்தம் வருகிற பொழுது அவர் தூரத்திலிருந்து உற்று நோக்கி அவர்கள் இருக்கிற இடத்திலே கடந்து போய் அவர்களை மீட்டெடுக்கிறவராக இருக்கிறார். ஆமீன். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆமீன் கொஞ்சம் நாங்கள் தூரத்தில் இருக்கலாம், ஆவிக்குரிய ஜீவியத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கலாம், ஜெப ஜீவியத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கலாம். அதனால சில நேரங்கள் ஆண்டவர் நம்மை கொஞ்சம் சில காரியங்களிலே என்னது ஆமீன் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு வர வேண்டிய ஆமீன் நன்மையான காரியங்கள் சில நேரங்கள் தடைப்பட்டது போல காணப்படும். ஆனாலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை ஒரு நாளும் தடை பண்ண மாட்டார். கொடுத்தது கொடுத்தது தான். ஆமாம் இல்லையா? வாக்குத்தத்தம் பண்ணினால் வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கு. அதுபோல அவர்களுக்கு இங்கே சொல்லுகிறார், நீங்கள் ஆமீன் நான் சமீபத்தில் இருக்கிற பொழுது எப்படி உங்களை நான் ஆமீன் ஆமீன் எப்படி பார்த்து கொண்டேனோ அதே போல நீங்கள் தூரத்தில் போயிருந்தாலும் என்னது என்னுடைய அன்பு என்னுடைய பாதுகாப்பு ஒரு நாள் என்ன செய்யாது, உங்களை விட்டு விலகாது என்று சொல்லி இதை குறித்து ஆமீன் ஒரு சில காரியங்களை நாங்கள் பார்க்கலாம். அதே அதிகாரத்துக்குள்ளே நாங்கள் போகலாம். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துக்குள்ளே நாங்கள் போகலாம். ஒரு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் தாம் எருசலேமில் இருந்து பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போக பண்ணின அனைவருக்கும் அறிவிக்கிறது என்னவென்றால்,
ம் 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 இப்ப சொல்லுகிறார், தீர்க்கதரிசி மூலம் சொல்லுகிறார், இங்கிருந்து புறப்பட்டு போகிறவர்களை குறித்து சொல்லுகிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் தாம் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிற ம்
தாம் எருசலேமில் இருந்து போக பண்ணின அனைவருக்கும் அறிவிக்கிறது என்னவென்றால்,
ஒரு அறிவித்தல் கொடுக்கிறார். அனுப்பினவரும் அவர்தான். அதே நேரம் அடுத்த வசனம் சொல்லுது, நீங்கள் அங்கே போய் நீங்க என்ன செய்ய வேண்டும்?
வீடுகளை கட்டி வீடுகளை கட்டி குடியிருந்து தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை சாப்பிடுங்கள்.
வீடுகளை கட்டி குடியிருந்து தோட்டங்களை நாட்டி, ஆ அங்க போனாலும் நான் என்ன செய்வேன்? உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆமீன். கைவிட மாட்டேன். ஆமாம் இல்லை? அதுதான் நம்முடைய ஆண்டவர். எங்க இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இப்போ சில நேரம் நாங்கள் பிள்ளைகள் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டா நம்ம என்ன செய்வோம்? பிள்ளைகளை வீட்டிலேருந்து வெளியில கொண்டு போயிட்டு நிப்பாட்டி வச்சுட்டு வந்துடுவோம். ஆமாம் இல்லையா? ஆனாலும் என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? ஆ என்ன செய்வோம் சொல்லுங்க?
தூரத்துல இருந்து
ஏதாவது கொடுங்க.
ஏய் ஏ தம்பி, நீ கொண்டு போய் கொடு, தங்கச்சி அங்கே பாரு நிற்கிறாங்க. அவளுக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட்டுக்காக தான் அவளை அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு இருக்கேன். நான் தான் நிப்பாட்டிட்டு இருக்கேன், நீ சும்மா இருக்காது, நீ என்ன செய்யணும், நீ போயிட்டு ஏதாச்சும் ஒரு பிஸ்கட் எதையும் கொடு அப்படின்னோடனே, அப்போ அந்த பிள்ளை போயிட்டு சொல்லும், பிஸ்கெட்டு அம்மா தான் கொடுத்தாங்க, வேணாம் அப்படின்னு. இல்லடி நான் தான் கொடுத்தேன் சாப்பிடு அப்படின்னு சாப்பிடும். அந்த மாதிரி தான் ஆண்டவருடைய அன்பு. நீங்கள் போங்க, அங்கே போயிட்டு என்ன செய்யுங்க, அப்படியே இருக்காதீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நான் சொன்னதை நான் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறேன். ஆமென். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் என்னது, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். நான் ஏன்னா நம்ம வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாளும் ஆமே அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எந்த குடும்பங்களில் போயிருந்தாலும் நாங்கள் சளைத்தவர்களாக இருக்கக்கூடாது. எங்கே போனாலும் நம்ம ஆசி நம்முடைய ஆசீர்வாதம் நம்ம பின்தொடர்ந்து வரும். சொல்லுங்க, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? நம்மை பின் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதி. ஆகவே நீங்கள் வீடுகளை கட்டி குடியிருந்து ம் கவலைப்பட வேணாம்னு சொல்றார்.
குடியிருந்து தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை சாப்பிடுங்கள்.
எங்க இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கணும்? ஆமாம், கவலைப்படாமல் இருங்க. திருமணம் முடிச்சு பெண் பிள்ளைகள் வீட்டிலேருந்து போகிற நேரம் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, போயிட்டாங்க நல்லா இருமா, சாப்பிடு, வேலை வேலைக்கு சாப்பிடு. இப்போ தான் ரொம்ப ஈஸியே, அந்த இது வாட்ஸ்அப்பில் தான் இருக்கேன், ஃபோனில் அப்படி பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நான் சாப்பிட்றப்ப அந்த நாட்களில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாட்டியும் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, போயிட்டு நல்லா இரு, கணவனை நல்லா பார்த்துக்க, வீட்டு விசேஷமாக மாமியை நல்லா பார்த்துக்க, ஆமாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. அது மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வீடுகளை கட்டி குடியிருந்து ஆ தரித்திரராக இருக்கக்கூடாது.
குடியிருந்து தோட்டங்களை நாட்டி
இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஆமீன் எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஆமே, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் ஆமே அந்த வீட்டில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆமே, ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்கள், பொருளாதாரத்துக்கு செய்யக்கூடிய வியாபாரங்கள் எதையும் செய்யணும். உங்களுக்கு நல்ல டேலண்டெல்லாம் இருக்கு, சும்மா வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. நமக்கு நமக்கு ஆண்டவர் என்ன டேலண்ட் கொடுத்துருக்கிறாரோ அதை நம்ம என்ன செய்யணும், பிரயோஜனப்படுத்த வேண்டும். ஆமாம் இல்லையா? நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு அங்கே சும்மா இருக்காதீங்க. என்ன சொல்கிற ஜனங்களுக்கு ஒரு நல்ல பேலன் இருக்குது, ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பேலன் ஆரோக்கியம் இருக்குது. அதனால நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஆமாம் வீட்டில் கடந்து காலையிலேருந்து அந்தி வரைக்கும் சும்மா டிவியும் ஃபோனையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. போயிட்டு வீடை கட்டு, குடியிரு, தோட்டங்களை உனக்கு பொருளாதாரத்துக்குரிய காரியத்தை செய்து அவைகள் மூலம் நீ என்ன செய்யணும், வருமானத்திலே நீ சாப்பிட்டு பழக வேண்டும்.
தோட்டங்களை நாட்டி.
மற்றவருடைய வருமானத்தில் அல்ல, நீ உழைத்து உனக்கு வருகிற வருமானத்தை கொண்டு நீயும் உன் குடும்பமும் போஷிக்கப்பட வேண்டும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க.
நீங்கள் பெண்களை விவாகம் பண்ணி
ஆ சொல்றார், கல்யாணம்லாம் கட்டிங்கடாங்கிறார். இல்லாட்டி இவங்க போயிட்டு பேசாமல் இருப்பாங்க, கவலையாக இருப்பாங்க. என்ன சொல்றார், நீங்கள் எப்பயா இருங்க, நான் கூடவே இருக்கிறேன், நான் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாக இருக்கிறேன். ஆகவே நீங்கள் அங்கே போயிட்டு என்ன செய்யுங்க, ஆ ம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் சரியா செய்ய சொல்கிறார்.
நீங்கள் பெண்களை விவாகம் பண்ணி குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்று
நம்முடைய ஆவிக்குரிய பிள்ளைகள் சில நேரங்களில் அப்படியே இருப்பாங்க, ஜெபம் ஜெபம் ஜெபம்னு ஜெபத்துக்குள்ளேயே கிடக்குது. அப்படி இல்லை, குடும்பத்தை விசாரிக்கணும், கணவனை பிள்ளைகளை எல்லா காரியத்தையும் என்ன செய்ய வேண்டும், பகிர்ந்து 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 எல்லா காரியத்தையும் செய்யணும். அதான் அங்கே சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும், அங்கே போயிட்டு பிள்ளைகள் அங்கே போனது பிறகு பிள்ளைகள்லாம் வயசுக்கு வந்ததுக்கு பிறகு அதுகளை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
பெண்களை விவாகம்
ஏற்ற காலங்கள் வருகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு திருமணங்கள் வை என்னென்ன செய்து கொடுங்க. அப்புறம் வயசாச்சுன்னா அந்த பிள்ளைகள் ஒன்று ஓடி போயிருங்க, இல்லாட்டி ஏதாச்சும் நடக்கும். அதனால அதுக்கு முன்னதாகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்றாரு. ஆ
உங்கள் குமாரருக்கு பெண்களை கொண்டு உங்கள் குமாரத்திகளை புருஷருக்கு கொடுங்கள்.
ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க.
இவர்களும் குமாரரையும் குமாரத்திகளையும் பெறட்டும். நீங்கள் அங்கே குறுகாமல் பெருகி.
பெருக சொல்லுகிறார். ஆவிக்குரிய சபைக்கு வருகிற அன்பான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகள் என்னன்னா, குறுகி போயிருக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் குறுகி போயிருக்கக்கூடாது, சரீரத்தில் பலவீனமாய் குன்றி போய் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணும்? பலசாலிகளாக இருக்கணும், மனமகிழ்ச்சியாக இருக்கணும். ஆமே. ஏன்னா அந்த ஜனங்கள் ஆமே அந்நிய தேசத்துக்கு போனதுக்கு பிறகு இவங்க அப்படியே குறுகி போயிட்டா புறஜாதி ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க, இங்கே இருக்கல நல்லா தான் இருந்துச்சுங்க, இப்போ அங்கே போயிட்டு பைபிளை தூக்கிட்டு போயிட்டு உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு இப்போ ஒன்றுமே இல்லாமல் தரித்திரியமாக இருக்கிறாங்க ஆமே அப்படின்னு சொல்லி என்னது உங்களை தரித்திரம் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் ஆராதிக்கிற தேவன் தரித்திரம் என்று சொல்லி அவர்கள் மறைமுகமாக சொல்லுகிறார்கள். ஆகவே தான் சொல்லி, நீ எங்கே போனாலும் என்ன செய்யணும், நீ என்ன செய்யணும், நீ பெருகணும். ராமன் சொல்லுங்க, எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் என்ன செய்யணும், உங்களை ஆமை உங்களுக்கு இருக்கிறதான பலனை கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆ பெருகணும். அடுத்து என்ன சொல்லுகிறார்?
நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள்.
ஆ தேடி ம் ஆ
அதற்கு சமாதானமாய் இருக்கையில் உங்களுக்கு சமாதானம் இருக்கும்.
ஆ ஆ நீங்கள் போகிற வீட்டில் நீங்கள் போய் என்ன செய்யணும், சமாதானத்தை உருவாக்க வேண்டும். அந்த வீடு எப்படி இருக்கோ தெரியாது, ஆனால் நீங்கள் போனது நிமித்தம் அந்த வீடு என்ன செய்யப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். யோசேப்பு போன பொழுது அந்த வீடு எப்படி இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது. அவன் போய் இருக்கிற பொழுது ஆசீர்வாதம் என்னது, பெருக தொடங்கினது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, திருமணம் முடிச்சோ இல்லை ஏதோ ஒரு இதுக்கு போகிறீங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை ஸ்தலத்தில் போனதுக்கு பிறகு நீங்கள் போனதுக்கு பிறகு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கணும். அந்த கம்பெனியில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க வேண்டும். ஒரு ஆமீன் சொல்லுங்கள். நீங்கள் போகிற வீட்டில் எப்படி இருக்கணும், ஒரு ஆசீர்வாதத்தை பெருக செய்ய வேண்டும். ஆமீன். ஏன்னா உங்கள் மேலே அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆமாம் இல்லையா? வச்சிருக்காரா இல்லையா? பேச பேசாமல் இருக்கீங்க, எங்கே பாஸ்டர் ஆசீர்வாதத்தை வச்சுருக்கிறீங்க? ஒன்றாந்தேதி வாக்கு தத்தத்தை கேட்குற அன்றைக்கி மட்டும்தான் ஆசீர்வாதம். வீட்டுக்கு போனால் மண்டையை குலைச்சிக்கிட்டே இருக்குது, அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு சமாதானத்தை தேடுவீர்களானால் சமாதானம் உங்களுக்கு வரும்.
பட்டணத்தின் சமாதானத்தை தேடி
நீங்கள் சமாதானத்தின் காரனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நீங்கள் மற்றவர்களுக்கு சமாதானமாய், மற்றவருக்கு என்னது சுயாதீனமாய், மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யும்? யோபு தன் சிநேகிதர்களுக்காக அவன் என்ன செய்தான்?
ஜெபிக்கிறான், பயங்கரமா ஜெபிக்கிறான். அப்படி சிநேகிதர்கள் பொல்லாதவர்கள். ஆமென். அப்படிப்பட்டவர்களுக்காகவே என்ன செய்கிறாரு? ஆ ஜெபிக்கிறார். அந்த ஜெபிக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் வருகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து அப்படி என்னோட வாங்க, முப்பதாம் அதிகாரத்தில் சிலதை வாசித்து நாங்கள் முடிக்கலாம். இதன் தொடர்ச்சியை நாங்கள் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். முப்பதாம் அதிகாரம், எரேமியா முப்பதாம் அதிகாரத்தில் மூணுல இருந்து வாசிங்க.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ நாட்கள் வரும் என்று ம் அப்பொழுது ஆ ம்
அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வரப்பண்ணுவேன்.
திருப்பி ஆ திரும்பி வர பண்ணி ம்
அதை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ஆமென். ரிப்பீட் வருது உங்களுக்கு ஆசீர்வாதம். இழந்து போனதை கர்த்தர் என்ன செய்கிறார்? இந்த அக்டோபர் மாதத்தில் திருப்பி கொடுக்கிறார். பக்கத்தில் உங்கள்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஏதோ ஒன்று திருப்பி கொடுக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆமே, அது திருப்பி வரப்போகுது, அதனால நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுங்க. ஆமென். சிறையிருப்பில் திருப்பி நான் அவர்களை பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன்.
திரும்பி வர பண்ணுவேன்,
ஆமென். மீண்டும் இஸ்ரவேலுக்குள்ளாக புறப்பட்டு வரும்படியாக ஆமென் அவர்களுக்கு சொல்லுகிறான். திரும்பி வர பண்ணுவேன், அதை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் என்ன செய்ய போகிறான்?
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
நீங்கள் சுதந்திரிக்கொள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு கிருபை பாராட்டுகிறார். ஆமாம் இல்லையா? ஒன்பதுல இருந்து அப்படியே வாசிக்கிட்டே வாங்க. அதுல இருக்கிற சில காரியங்களை பார்ப்போம்.
தங்கள் தேவ
ம்
தங்கள் தேவனாகிய
தங்கள் தேவனாகிய கர்த்தர்
ம் ம்
கர்த்தரையோ நான் தங்களுக்கு எழுப்ப போகிற தங்கள் ராஜாவாகிய தாவீது தாவீதையுமே சேவிப்பார்கள்.
ம் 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 ஆ
ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் பயப்படாதே. ம் ஆ ஆ
இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன்.
ம் ம் ரட்சிப்பேன்.
யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான்.
ம் அமர்ந்து சுகித்திருப்பான். சொல்லுங்க, சுகித்திருப்பேன். திரும்பி வந்து சுகித்திருப்பேன். ஆமென். பழைய நிலை மாறுது. நீங்க ஏதோ ஒரு பழைய நிலையில முட்டி மோதி சிக்கிட்டு கிடந்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கிறீங்க? அந்த நிலையை கர்த்தர் மாற்றுகிறார். இந்த எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தின் மூலம் இந்த அக்டோபர் மாதத்திலே ஆண்டவர் ஒரு பழைய நிலைமைக்கு உங்களை கொண்டு வருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருந்தால் விசுவாசிக்கணும். அப்பவே அப்படியே விசுவாசித்தா தான் நடக்கும். இல்லைன்னா திருப்பியும் என்ன நடக்கும்? ஏசு சொல்லி அதே தான் போகும். ஆ
சுகித்திரு சுகித்திருப்பான்.
ஆ
அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை.
ம்
உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன்னோடு இருக்கிறேன். ம்
உன்னை சிதறடிக்க எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன்.
ம் ம்
உன்னையோ நான் நிர்மூலமாக்காமலும் முற்றிலும் தண்டியாமலும் விடாமலும் மட்டா மட்டாய் தண்டிப்பேன்.
ம் ம் ஆமென் சொல்றார். ஆனாலும் உங்களுக்கு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றார். பதினேழுல இருந்து வாசிங்க.
அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவன் என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி.
அவர்கள் ம் சொல்லி ம் ம் சொல்லுங்க, அவர் எனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவார். இந்த மாதத்திலே நமக்கு ஆண்டவர் என்ன கொடுக்குறாராம்? ஆரோக்கியம். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க. யாருக்கு யாருக்காச்சும் பேர் இருக்கு ஆரோக்கியம்னு சொல்லிட்டு? ஆரோக்கிய மேரி இல்லாட்டி ஆரோக்கிய ராஜா அப்படின்னு பேர் இருக்குதா? ஆமாம் ஆமாம், ஆரோக்கியம்னு பேர் இருக்கும். ஆனால் அவங்க முக்கம் என்னது மூக்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் உன்னை விசாரிப்பட்ட சீயோன் என்று சொல்லி ஆ ஆ நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
விசாரிக்கப்பட்ட சீயோன் உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். அப்ப நமக்கு முதலாவது என்ன செய்கிறார் இந்த மாதத்துல? ஆரோக்கியம். யாராச்சும் வந்து நாம் ஹீலிங் சர்வீஸ்ல ஜனங்களை கொண்டு வரணுமே தவிர நீ வாசிப்பாங்க.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன்.
ஆ ம் ம்
நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன் போல நிலைப்படும்.
ம் முன் போல நிலைப்படும். ரெண்டாவது என்னது? சந்தோஷமா இருக்கணும். இங்க பாருங்க, நம்ம அந்த அந்த வவ்வால் இப்படி படைச்சிக்கிட்டு பட்ட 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 அப்படி அந்த அப்படி அப்படியே என்ன செய்யணும்? முன் போல யோசித்து பாருங்க. உன்னை போல உங்களுடைய ஆதியிலே இருந்தது போல அந்த ஆசீர்வாதம். ஆமாவே இல்லையா? அப்படி ஒரு ஆசீர்வாதத்தில் இருந்திருக்கிறோம். இல்லாமல் இப்பயும் ஆசீர்வாதமாக தான் இருக்கு. இது போதாது நமக்கு. ஆவிக்குரிய சபைக்கு வருகிற நமக்கு இது என்னது? Not enough அப்படின்னு சொல்லுங்க. ஆ நாட்டா உங்கள் இங்கிலீஷோட நான் பேசுனா எனக்கு மறந்து போயிடும். அப்போ நமக்கு இது போதாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, ஆவிக்குரிய சபைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் இருக்கிற நிலைமை போதாது. ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏதாவது ஒன்றை செய்து உங்களுக்கு இருக்கிற தாளந்துகளை கொண்டு வருமானங்களை என்ன எடுத்து பயன்படுத்தணும். ஆமாம், அந்த யோசனை இருந்துக்கிட்டே இருக்கணும். என்ன செய்யலாம், எது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தால் தான் கர்த்தர் நம்ம என்ன செய்வான்? ஆசீர்வதிப்பார். ஆமாம் இல்லையா? அப்படியே சோர்ந்து போன மாதிரி இருக்கக்கூடாது.
அரண்மனை முன் போல நிலைப்படும்.
ஆ
அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும்.
ம் ம் ஆ ஆ அவர்கள் சொல்லுங்க.
அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை.
நான் குறுகி போவதில்லை.
ஆ ம்
அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை.
ம் ஆ ம் சிறுமைப்படுவது சொல்லுங்க.
அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
இப்ப வசனத்தை நீங்க சொல்லுங்க.
நான் வர்த்தி
ஆ எங்க
என்னை வர்த்திக்க பண்ணுவார்.
என்னை வர்த்தி
வத்துக்குச்சா?
வர்த்திக்க பண்ணுவார்.
ஆ அவைகளிலிருந்து சோத்திரம் உண்டாகுமா? இன்னைக்கு வீட்டில் என்ன என்ன உண்டாகணும்?
ஸ்தோத்திரம் ஆடல் பாடல்.
நான் இந்த துக்கம், வேதனை, ஒப்பாரி அதெல்லாம் இல்லை. எல்லா வீட்லையும் சொல்லிட்டேன். எங்களை கூப்பிடாட்டி கூட பரவாயில்ல, வீடுகளில் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். எத்தனை வீடுகளில் ஜெபிக்கிறீங்க? குடும்பமாக உட்காந்து ஜெபிக்கிறீங்க? டெய்லி ஜெபிக்கிறீங்களா?
இந்த மாதத்தில் நான் சொல்லிட்டேன். ஆமேன். சில காரியத்தை நான் சொல்கிற நேரம் நீங்கள் அப்படியே விட்டுடுறீங்க. அதனால தான் நீங்கள் அப்படியே எழும்ப முடியாமல் கிடக்குறீங்க. அவங்க வந்து என்ன செய்யறான்? தூங்க வச்சிடுறான். அதனால சொல்கிறாரு, அவைகளிலிருந்து சோத்திரமும் ஆடல் பாடலாம்.
ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும்
ஆமேன். எப்படி இருக்கணும்? வீடு எப்படி இருக்கணும்?
ஆடல் பாடல்
எப்படி இப்போ எல்லாம் இல்லை, இப்போ எல்லாம் எனக்கெல்லாம் தெரியலை. நாங்களாம் ஸ்கூல் விட்டு போனால் பேக்கை தூக்கி போட்டு வீட்டில் ஒரே டான்ஸ் ஆடுவோம். இப்போ பிள்ளைங்கள்லாம் அப்படி இல்லை. அப்படி அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்படியே ஒரு இடத்துல அப்படியே உட்காந்து அப்படியே செவத்தில் சார்ந்துக்கிட்டு போனதும் பார்க்க அப்படியே ஒரு ஃபிசிக்கலாக எல்லாம் செத்த போன மாதிரி தான் இருக்கிறீங்க. ஆமாம் இல்லை? அப்படி கட கடன்னு என்ன வேலைகளை செய்யணும்? ஆமாம், அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே சத்தமும் புறப்படும். ஆ
புறப்படும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன்.
அப்போ வர்த்திக்க பண்ணுவாரா? நம்முடைய சரீரத்தில் நல்ல ஹெல்த்ஃபுல்லியாக இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? பெலனாக இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? ஆ அப்புறம் எலும்பும் தோலுமா இருந்தால் ஆண்டவருக்கு பார்த்தா எப்படி இருக்கும்? உணவை யோசிச்சு பாருங்க. அதுதான் சொல்ற, வர்த்திக்க பண்ணணும். அப்போ நமக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, அதை வர்த்திக்க பண்ணணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் சொல்லப்படும். அப்போ தாளந்துகளை பெற்றுக்கொண்டவன்ல ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க? தாளந்துகளை விருத்தி அடைய செய்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ தாளந்து விருத்தி அடைய செய்யணும். வார்த்தை உங்களுக்கு வந்தது பிறகு நீங்கள் இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்? ஆ என்னது வேற ஒன்றும் இல்லை, அந்த வார்த்தை நீங்கள் என்ன செய்யணும்? மூலதனமாய் வைக்க வேண்டும். இந்த வார்த்தை மூலதனமாய் வைப்பீர்களானால் நீங்கள் செழிப்பீர்கள். ராமன் சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லை, கையில் ஒன்றுமே இல்லாட்டி கூட பரவாயில்ல, இந்த வார்த்தை மூலதனமாக வைப்பீர்களானால் யாரோ ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு, சிஸ்டர் உங்களை பார்த்து நீங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க, அவன் எனக்கு உங்களுக்கு வாடகை வீட்டுக்கு வீட்டுக்கோ கம்பெனிக்கோ வாடகையில் நீங்கள் சும்மா செய்யுங்க, அதுக்கு பிறகு என்னது அப்படி ஒரு ஒரு நிகழை நிலையை வர்றதுக்கு ஆண்டவர் செய்வார். அப்போ நம்ம ஒன்றுமே செய்ததில்லை. ஆமே, அப்படியே குறுகி போய் கிடக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் குறுகி போவதில்லை, என் ஜனங்கள் குறுகி போவதில்லை,
அவர்களை மகிமைப்படுத்துவேன்.
அவர்களை மகிமைப்படுத்துவேன்.
மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படு.
அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
சொல்லுங்க, நான் எங்கேயுமே நான் என்ன செய்ய மாட்டேன்?
சிறுமைப்பட மாட்டேன்.
சிறுமைப்பட மாட்டேன். ஆமாம், வெங்காயம் ஒரு கிலோ ஆமாம் ஐநூறுரூவான்னு நீங்கள் ரெண்டு கிலோ வாங்கலாம். ஆமாம் இல்லையா? அந்த அது அதே போல தான் அந்த பழசு கொஞ்சம் தொங்கிட்டு கிடக்கு. அங்கே தூரத்துக்கு போயிட்டு அந்த எல்லா தோலெல்லாம் தொங்கி போயிருக்கும். அதை போயிட்டு இது எவ்வளோக்கு தரீங்க அண்ணாச்சி? அண்ணாச்சி பொண்ணாச்சின்னுக்கிட்ட வாசிங்க.
அவர்கள் பிள்ளைகள் முன்போல் இரு
ஆ பாருங்க, பிள்ளைகள் கவனிச்சு கொடுங்க. Listen children's. ஆ
அவர்கள் பிள்ளைகள் முன்போல் எனக்கு முன்பாக திடப்படும்.
ஆ ஓ பார்த்தீங்களா? ஆ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க?
முன்போல் இருப்பார்.
பிள்ளைகள் வந்து என்ன செய்வாங்க சபையில்? ஆ வந்து நம்ம பிள்ளைகள்லாம் கூப்பிடுறோம், வரவே மாட்டேங்குது. இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், பிள்ளைகள் முன் போல இருப்பார்கள். அப்போ சபைக்கு வந்து ஆமீன், அந்த ஆரம்ப நாட்களிலே எப்படி அந்த சபை அலங்காரமாக இருந்ததோ, நாங்களாம் அந்த காலத்தில் சபைகளுக்கு போகிற நேரம் சரி, ஆமீன். அப்போ இந்த வாலிப பிள்ளைகள் தான் எந்த நேரம் என்ன செய்வாங்க, சபையை சுற்றின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் எல்லா டேலண்ட் கொடுப்பாங்க, ட்ரம் அடிக்க விடுவாங்க, அது செய் இதை செய்யணும். அந்த பிள்ளைகளும் வெறி கொண்டு இருப்பாங்க. இப்போ பிள்ளைகள் அப்படியே இல்லை. இன்னைக்கு போயிட்டா அவ்வளோதான், அடுத்து கூப்பிட்டா தான் வர்ற மாதிரி இருக்கு. அல்ல, இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் பிள்ளைகள் முன்பு போல இருப்பார்கள்.
முன்போல் இருப்பார்கள்.
ஆமீன். ஆதியிலே கொண்டு அன்பிலே நிலைத்திருப்பார்கள், ஜெபத்திலே தரித்திருப்பார்கள், வேத வசனங்களை வாசிப்பார்கள், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அனலா இருக்க வேண்டும். அல்லனா பிசாசானவன் உங்களை என்ன செய்வான், தரித்திரத்துக்குள் கொண்டு போயிடுவான். ஆமாவா இல்லையா? ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருந்தால் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் சும்மாவே வரும். ஆமாம் இல்லையா? யோசேப்பு மேல அந்த அபிஷேகம் இருந்தனால சும்மாவே வருது. அவன் செய்யறதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்றார். ஆ
அவர்கள் சபை எனக்கு முன்பாக திடப்படும்.
ம்
அவர்களை ஒடுக்கின யாவரையும் தண்டிப்பேன்.
ம் ஆமாம். என்ன பாருங்க, அடுத்தது என்னது? அவங்க குறுகி போ சபை அவருக்கு முன்பதாக இப்போ என்னவாகுமா, திடப்படும்.
திடப்படும்.
அப்போ இந்த மாதம் சபை எப்படி இருக்கும்?
திடப்படும்.
திடப்படும். எல்லாருக்கும் ஸ்பெஷல் பாட்டெல்லாம் கொடுக்கலாம்னு நினைச்சா நீங்கள்லாம் இங்கே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆமாவே இல்லையா? ஸ்பெஷல் மீட்டிங் வைங்க பாஸ்டர், ஸ்பெஷல் இன்னைக்கு நான் பாடுறேன், நான் பிரசங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த தோட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ காலத்துக்கு இந்த காது கேட்டு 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 வசனத்தை கேட்டு கேட்டு ஆமாம் காது மந்தமாக போயிடுச்சு. ஆமாவே இல்லையா? இருக்கக்கூடாது. எழும்பி பிரகாசிக்க வேண்டும். வாசிங்க.
அவர்களுடைய பிரபு அவர்களில் ஒருவனாய் இருக்க, அவர்களுடைய அதிபதி அவர்கள் நடுவிலிருந்து தோன்றுவார்.
ம் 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 ஆமீனா.
அவரை சமீப
உங்களிலிருந்து ஆமீன் அதிகாரம் உள்ளவர்களை தோன்ற செய்வார். ஆமீன் சொல்லுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் சபைகளிலே உங்களை கொண்டு உங்களுக்கு இருக்கிற தாளந்தை கொண்டு உங்களை ஆண்டவர் என்ன செய்வார், இந்த மாசத்துல இனி வரும் காலங்களிலே பயன்படுத்துவார். இந்த மாசத்துல இதெல்லாம் நடக்கும் இல்லை, இனி வரும் காலங்களிலே இவைகள் எல்லாம் வச்சு நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இப்படியெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் எப்ப எங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிற பொழுது அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். ஆ வாசிங்கம்மா.
அவர்களுடைய பிரபு அவர்களில் ஒருவனாய் இருக்க, அவர்களுடைய அதிபதி இருபத்தி ஒன்னு.
ம் ஆ எத்தனை வசனம்? ஆ
அவர்களுடைய பிரபு அவர்களில் ஒருவனாய் இருக்க, அவர்களுடைய அதிபதி அவர்கள் நடுவிலிருந்து தோன்றுவார்.
ஆ ம் ஆ
அவரை சமீபித்து வர பண்ணுவேன்.
ஆ ம் ம்
அவர் சமீபித்து வருவார். என்னிடத்தில் சேரும்படி தன் இருதயத்தை வினைப்படுத்துகிற இவர் யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் ஆமீன். அப்போ சமீபத்தில் வர செய்வார் அவர். ஆமீன் சொல்லுங்க. அடுத்தது இரு வரேங்க.
நீங்கள் என் ஜனமாய்
அப்போ சமீபத்துக்கு வர்றீங்க. முதலாவது என்னது? ஆரோக்கியம். அப்புறம் முன்பு போல நிலைநிறுத்தப்படுவீர்கள். அப்புறம் குறுகி போவதில்லை. சபை அவருக்கு முன்பதாக திடப்படும். மற்றது என்ன?
சமீபித்து
சமீபத்து வருவீர்கள்.
நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள்.
கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தும். இத்தனை காரியங்களும் இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் சொல்லணும் நாங்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
சும்மா தரித்திரியமாக இருந்துக்கிட்டு பைபிளை எடுத்துக்கிட்டு தலையில் ஒரு துணியை போத்திக்கிட்டு நாங்கள் கிறிஸ்தவன் சொல்லவே கூடாது. இத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் என்ன செய்யணும்? சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும். ஆவிக்குரிய சபைக்கு வருகிற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இவைகளை அனுபவிக்கிற பொழுது இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவன்.
நீங்கள்
நான் மாத்திரம்தான் எனது ஆண்டவருக்கு மட்டும்தான் உங்களை ஆசீர்வதிக்க பண்ண முடியும். ஆகவே அவர் சொல்லுகிறார், நான் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, நான் தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறார். நாம் எழும்பி நின்று நாம் ஜெபம் பண்ணலாம்.
எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே.
ஆகவேதான் பாபிலோன் தேசத்திலே அவர்கள் எழுபது வருஷம் செழிப்பாய் இருந்தார்கள். இந்த மாதம் உங்களுக்கு செழிப்பான மாதம்.
மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ.
நீங்க இருக்கிற இடத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ. ஜீவனுள்ள தேவன் இருக்கின்றார், யாவையும் செய்வார் கலங்காதே, யாவையும் செய்வார் கலங்காதே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே.